அப்ளிகேஷனில் இதில் சைன் பண்ணியிருப்பாங்க.
லோனா
உங்களுக்கு வேறு ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா விருதுநகர் பிரான்ச்சுக்கு வாங்க, நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி தரேன் தனியாக மேனேஜர்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் தான் இது சம்மந்தமாக வந்து நான் பொதுவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி ரைட் வாங்க. அதான் சொல்கிறேன்ல, என் கையில் உள்ளது இது மட்டும்தான்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க, இது அவருடைய மனைவி, அவருடைய மனைவி கேட்குறதுக்கு உரிமை இருக்குது.
சரி ரைட்டு
இப்போ அவர் ஃபர்தராக வித் not own house அவர்கிட்ட கிடையாது, சொந்தமாக லேண்டு கிடையாது.
ஓகே ஓகே.
சொந்தமாக லேண்டு ஓன் ஹவுஸ் இல்லாத ஒருத்தருக்கு இத்தனை லட்ச ரூபா லோன் எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க?
இதான் சார் சொல்கிறேன். அவர் லோன் வாங்கின டைமிங்கில் இருந்த மேனேஜர் வேறு, ஃபீல்டு ஆஃபீஸர் வேறு.
ஆ
ஓகேங்களா?
ஆ ஆ மொதல் இதே மாதிரி இப்போ எத்தனை பேருக்கு என்கொயரி போயிருந்தீங்க?
உங்களுக்கு
என்கொயரி போனீங்க, மொத்தம் எத்தனை பேருக்கு லெட்ரு வந்திருக்கு?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான். எனக்கு வந்து 5 பேர்த்துக்கு வந்திருக்கு.
5 பேர் பேரை சொல்லுங்கள்.
தாகான்னு ஒன்று வந்திருக்கு, பர்மாகாளி 4வது தெரு.
ஆ ஆ
மகேஸ்வரன் அன்னை சிவாயபுரம் முதல் தெரு.
ஆ மகேஸ்வரன், ஆமாம் ரைட் தான்.
மணிகண்டன் வீரநாகம்மாள் கோவில் தெரு, பேரையூர், மதுரை.
ஆ
இது வந்து ப்ராப்பர்ட்டி, இது வந்து மாரீஸ்வரின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டி லோன்.
அதில் லோனில் என்ன ப்ராப்பர்ட்டியை கொடுத்தா, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா, ஏதாவது அப்ளிகேட்டில் அட்டாச் பண்ணியிருக்கா
நான் சொல்கிறது நீங்கள் இல்லை, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு கேட்டேன், தெரியல எனக்கு.
சார்?
என்கிட்ட வந்து இந்த நோட்டீஸ் மட்டும்தான் இருக்குது.
ஒரே ஒரு விஷயம், இந்த லோன் வந்து ப்ரொடியூஸ் மார்க்கெட்டிங் லோனுன்னு சொல்லி விருதுநகர் பஜார் பார்ட்டியால் புரோக்கரேஜிங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றப்பட்டு பொதுநல வழக்கு நடக்குது.
சொல்லுங்கள். ம் ம்
நீங்கள் எனக்கு புரியுதான்னா நான் உங்களுக்கு புரிய வச்சுறேன்.
இல்லை சார், இந்த நோட்டீஸ் வச்சு வந்திருக்கான்னு நான் ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபிகேஷன் வந்திருக்கேன்.
இப்போ டிஆர்டி கோர்ட்லேருந்து நீங்கள் டிஆர்டி அது வந்திருக்கு ரைட்டு.
ஓகேவா? அட்ரஸ் வெரிஃபிகேஷனில் இன்னார் இருக்காங்கன்னு நான் ரிப்போர்ட் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான்.
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, டிஆர்டி கோர்ட்டு ஒன் டே செட்டில்மெண்ட்டில் 4 லட்சம் 4 லட்ச ரூபா கட்டினா போதும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க.
உங்களுக்கு அவங்க என்ன ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க, ஷூரிட்டி கொடுத்துருக்காங்க,
இல்லை, அதான் நீங்கள் சொல்ல வரீங்க.
அது கிடையாது, அது கிடையாது. சுகம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது, ஒன் டைம் செட்டில்மெண்ட் ஸ்கீம். ஓகேவா?
அதான் ஒன் டே செட்டில்மெண்ட் தான் நான் சொல்கிறேன்.
அந்த இதில் அந்த ஸ்கீமில் இந்த அமௌண்ட் கட்டினா க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
சரி, இது ஒரு செட்டு அனுப்பிட்டீங்களா?
அப்போ கஸ்டமர் ஆமாம் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இங்கே பிரான்ச்சில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அந்த ஒரிஜினலே உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? இது வந்து எனக்கு ஜெராக்ஸ் காப்பி தான்.
ம்
கஸ்டமர் என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்க தான் நான் வந்திருக்கேனே ஒழிய அவங்கள இது பண்ணுறதுக்கு நான் வரவே இல்லை நான்.
இல்லை இல்லை, அது பண்ணால் பார்த்துக்குருவோம்.
ஓகேவா? அவங்க வந்து பேச சொன்னாங்க. அப்போ யார் வரவாச்சும் வார்த்தை பேசுவோன்னு சொன்னேன், அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அதுதான் வெயிட் பண்ணுறேன் நான். இதில் இல்லை முடியும்னு சொல்ல போகிறாங்க, முடியாதுன்னு சொல்ல போகிறாங்க. முடியாதுன்னா முடியாதுன்னு ரிப்போர்ட் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எனக்கு.
முதல்ல லோன் கொடுத்ததே தப்புன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு பெண்டிங் இருக்குது, சிபிஐ விசாரணை இருக்குது, எல்லா விஷயம் இருக்குது. அது இது பெரிய மொத்தம் 510 கோடி ரூபா ரைட்டுங்களா?
இப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து ஜஸ்ட் வெரிஃபிகேஷன் தான் வந்தேன் நான்.
நான் தான் பொதுநல வழக்கு, நான் விடுதலை சிறுத்தை தொழிற்சங்க மாவட்ட செயலாளர்.
ஓகே.
நான் தான் அந்த வழக்கை தேனி ஜெயமங்கலம் பெரியகுளம் 3 மேனேஜர் சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க ரைட்டுங்களா?
ம் ம்
இது 500 இது மட்டும் இல்லை, பருப்பு மில்லில் வந்து இவங்க வேலை பார்க்குறதா கூட்டு போய் கொரோனா டயத்தில் கூட்டு போய் இவங்களை கூட்டு போய் வெறும் 1000 ரூபா கொடுத்து கையெழுத்து போடுவோம் உனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி கூட்டு போய் இதில் வந்து இவங்க ஃபோர்ஜரி பண்ண பெரிய ஒரு மாஃபியா.
ம் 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 ம்
இது ஆர்பிஐ வரைக்கும், ஆர்பிஐ சிபிஐ எல்லா இடத்துலையும் நாங்கள் வழக்கு போட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
ரைட்டுங்களா? இது நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் just of come to the enquiry, I no problem, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்
நாங்கள் இது என்னென்னு பார்த்துட்டு நான் வக்கீல்கிட்ட சொல்லி ப்ராப்பராக வக்கீல்கிட்ட சொல்லி நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம் ரைட், ஓகே, பேசிக்கோங்க. ரைட், ஓகே. நோட்டீஸ் வந்துருக்குல்ல, இதை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, நன்றி.
நான் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்றேன், அவங்க பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன். ஓகேவா?
இல்லை, நாங்கள் பண்ணிக்கிறோம் சொல்ல லீகலாக அதுவும் நீங்கள் சொல்ல வேண்டாம்.
லீகலாக போய்க்கிறாங்கன்னு சொல்லணும்.
அதான் ஃபஸ்ட் அதெல்லாம் நீங்கள் போய்விட நீங்கள் என்ன சொன்னீங்க, ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் தானே வந்தீங்க, ஸ்பாட்டை பார்த்துட்டீங்களே, கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
சார், நீங்கள் ரிப்போர்ட் என்ன கொடுக்கணும் அப்போ சொல்லுங்கள். ஆமாம், பார்த்துட்டேன். ரைட், ஓகே, ரைட், ஓகே, பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஓகே, பார்த்துக்கோங்க.